எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் மக்கள் வசிக்கின்ற பகுதிகளுக்கே சென்று அவர்கள் குறைகளை கேட்டறிந்து அதற்கு தீர்வு காணுகின்ற வரையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை இந்த மாதம் பதினைந்தாம் தேதி சிதம்பரத்திலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் பொதுமக்களிடையே பெருத்த வரவேற்பை பெற்றிருக்கின்றது உடனடி தீர்வாக பல கோரிக்கைகள் ஆங்காங்கே நிறைவேற்றப்படுகின்றன இன்றைக்கு சென்னை மாவட்டத்திலே இரநூறு வார்டுகளில் நானூறு முகாம்கள் என்று கணக்கிடப்பட்டு முதற்கட்டமாக நூற்றி பத்து முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்திற்குள்ளாக இந்த நூற்றி பத்து முகாம்களையும் நிறைவு செய்கின்ற வகையில் துரிதமான பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் சென்னை பெருநகரத்துடைய மாநகராட்சி ஆணையாளர் குமரகுருவர் அவர்களும் வட்டார போக்குவரத்து ஆணையாளராக இருக்கின்ற வடசென்னை மற்றும் மத்திய சென்னை மற்றும் தென் சென்னை ஆகிய பகுதிகளில் நடைபெறுகின்ற முகாம்களை குறிப்பாக வடசென்னை இந்த முகாம்களை அன்பிற்கினிய ரவி தேஜா ஐஏஎஸ் அவர்கள் ஒருங்கிணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார் அந்த வகையிலே இன்றைய நிகழ்வில் மண்டல குழு தலைவர் அன்பிற்கினிய ஸ்ரீராமுல் அவர்களும் எங்கள் கட்சியின் பகுதி செயலாளர் முரளி அவர்களும் ஒருங்கிணைந்து இந்த முகாம் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு நிலிக்கொண்டிருக்கின்றார்கள் உடனடி தீர்வாக பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகின்றன உதாரணத்திற்கு காலையில் நான் வந்தபோது கூட இங்கே பெயர் மாற்றம் அதேபோல் பிறப்புச் சான்றிதழ் அதேபோல் மின்சார துறைக்குண்டான மின்சாரத்தில் இருக்க மின்சார அந்த கட்டணம் கட்டுகின்ற இடத்திலே இருக்கின்ற அவர்களுடைய பெயர் மாற்றம் அதேபோல் வரி விதிக்கின்ற வரி விதிப்பினுடைய பெயர் மாற்றங்கள் இன்று காலையிலே கூட இதே இடத்தில் நான்கு பேர்களுக்கு அந்த பெயர் மாற்றம் மற்றும் பிறப்புச் சான்றிதழை வழங்கியிருக்கின்றோம் அந்த வகையில் பதிமூன்று துறைகளை சார்ந்த நாற்பத்தி மூன்று சேவைகள் இந்த பகுதியில் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன சுமார் நான்காயிரம் பேர் இந்த திட்டத்தின் கீழ் இன்றைக்கு பயனாளிகள் மனுக்களை தர வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டு போதிய குடிநீர் வசதி கழிப்பிட வசதி பாதுகாப்பு வசதிகளை சிறப்போடு ஏற்பாடு செய்திருக்கின்றோம் இந்த திட்டமானது மக்களிடையே பெருத்த வரவேற்பை பெற்றிருக்கின்றது மாண்மிகு தமிழக முதல்வர் அவரது புகழ்கிரிடத்தில் இந்த திட்டம் முகழின் ஸ்டாலின் ஒரு வைரக்கலாக மிளிரும் நான் ஏற்கனவே சொன்னது போல்தான் உலிக்கு பயந்தவரெல்லாம் என் மீது படுத்துக் கொள்ளுங்கள் என்ற வகையில் தான் இன்றைக்கு மிருகபலத்தோடு அசைக்க முடியாத ஒரு கட்டமைப்போடு கூடிய இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது நாள்தோறும் திட்டங்கள் தினந்தோறும் மக்கள் பாராட்டுகின்ற வகையில் மக்களுக்கு தேவைகளை நிறைவேற்றுகின்ற இந்த அரசை எத்தனை அணிகள் ஒன்று சேர்ந்து வந்தாலும் அசைத்துப் பார்க்க முடியாது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாண்மிகு தமிழக முதல்வர் எங்கள் உயிரினும் மேல அன்பு தலைவர் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது தினந்தோறும் அது குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன மூன்றாம் கண் என்று கருதப்படுகின்ற சிசிடிவியில் பதிவாகி இருக்கின்ற அவருடைய படத்தை பிரசுரித்திருக்கின்றோம் அதே போல் பிடித்த பிடித்து அடையாளம் காட்டி தகவல் சொல்பவர்களுக்கு பரிசு என்று அறிவித்திருக்கின்றோம் காவல்துறை முழுமையாக முடக்கிவிடப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் அதற்குண்டான தொடர் நடவடிக்கை எடுத்துக்கொள்ளப்பட்டு வருகின்றன விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் நேற்றுக்கு நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் சொன்னது போல் ஒரு நாட்கள் வீடு திரும்பார் என்று சொல்லியிருக்கின்றோம் நிச்சயமாக முதல்வர் ஆரோக்கியத்தாட தான் இருப்பார் அன்று காலையிலே கூட இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டுதான் தலை சுற்றலுக்காக மருத்துவ சிகிச்சைக்கு சென்றிருக்கின்றார் போர நலம் பெற்று முன்பை விட அதிக வேகமாக மக்கள் பணியிலும் பணியிலும் ஈடுபடுவார் எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் அவருக்கு எப்பொழுதும் துணை நிற்கும் கோடான கோடி மக்களை காப்பாற்றுகின்ற முதல்வர் நிச்சயம் முழு வேகத்தோடும் முன்பை விட மக்கள் பணியும் கழகப் பணியும் ஆற்ற வருவார் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் இருக்கின்றது மாற்றி மாற்றி பேசுகின்ற கட்சிகளுக்கு பெயர் தான் பாரதிய ஜனதா அதிமுக